Welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினெட்டாம் தேதி என்ற செய்தி குறிப்பு ஊடக தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை இயக்குனர் சொல்லிட்டாங்க. இப்போ கோடை வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி திறக்கப்பட வேண்டும். அதாவது பக்ரீத் பண்டிகை, முகரம் பண்டிகைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூன் பதினெட்டாம் தேதி திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதே போல் அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பு தேதி மாற்றம் தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பள்ளிகள் திறப்பை மீண்டும் ஒத்திவைக்க வேண்டும் வலு சேர்க்கும் கோரிக்கை. அதன் அடிப்படையில் ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு புதிய உத்தரவு. தமிழகத்தில் தற்போது கோடை காலம் முடிவடையும் தருவாய் என்றாலும் கோடை விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைய இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த அப்டேட் நம்ம பார்க்குறதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு மேல் திறக்க வாய்ப்புள்ளதாக பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கோடை வெயிலுடைய தாக்கம், கோடை மழையோட தாக்கம் மாறி மாறி இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி வந்து திறக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மீட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி ஜூன் பன்னெண்டாம் தேதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ எது எப்படியா இருந்தாலும் லாஸ்ட் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாற்றமும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் டென் தான் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மழையோடைய தாக்கம், வெயிலோடைய தாக்கம் இருக்கும் பட்சத்தில் பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒத்தி போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.